ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசினருக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதன். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜகிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக ரிஷப ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். 4ஆம் இடத்தில் செவ்வாய் வக்கரம் அடைகிறார். ராசிநாதன் வக்கரம் அடைந்தால் சுகம் பாதிப்படையும், தொழில் ஸ்தானம் பாதிப்படையும், உத்தியோகத்தில் பாதிப்பு, உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் சண்டை சச்சரவுகள் வரலாம். ராசிநாதன் ஏற்கனவே குரு அவர்களுக்கு 2ஆம் இடத்தில் குரு வக்கரம் அடைந்துள்ளது. ராகு பகவான் விரயத்தில் இருக்கிறார். ஆக மேஷ ராசினருக்கு செவ்வாய் வக்கரம் அடைவதால் உடல் நல குறைபாடுகள் உண்டாகும். செவ்வாய் பிளட் சம்பந்தமான கிரகம் என்பதால் சரும நோய்கள், பிரஷர், சுகர் போன்றவற்றை கவனமாக மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகமாக இருக்கும். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். அதிகாரியுடைய கெடுபிடிகள் இருக்கலாம். தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத நஷ்டங்கள் உண்டாகும். இந்த நேரத்தில் அதிக முதலீடுகள் ஆகாது. 4இல் செவ்வாய் வக்ரம் என்பதால் பெற்ற தாயாருக்கு உடல்நலக் குறைவு உண்டாகும். மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பிறக்கும் போது மேச ராசினருக்கு செவ்வாய் நன்றாக இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை செவ்வாய் கெட்டுப்போயிருந்தால், செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருந்தாலோ இல்லை நீச்சமடைந்திருந்தாலோ தஞ்சாவூர் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.